நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வண்டியினுடைய ஆர்சி புக்கு தொலைந்து விட்டதா? இனி கவலைப்பட தேவை கிடையாது. வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய ஆர்சி புக்கை வந்து நம்ம ஒரு நிமிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஓகே, இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன். அதே போல் தொலைஞ்சி போன உங்களுடைய ஆர்சி புக்கு, வண்டி நம்பர், அதே போல் two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto, van, எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய வண்டி நம்பர் தெரிஞ்சிருக்கணும். சாஃப்ட் ஒரிஜினல் சாஃப்ட் காப்பி நம்ம சென்ட் பண்ணிடும். நீங்கள் பிவிசி கார்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா என் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சிடுச்சா, நீங்கள் எதுக்குமே கவலைப்பட தேவை கிடையாதுங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அதுக்கான ஷோ பண்ணுற பாருங்க, இதுதான் அதனுடைய ஆர்சி புக்கு. ஓகேங்களா? இந்த ஆர்சி நம்பர், வண்டி நம்பர் இருந்தால் மட்டுமே போதுங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா என் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தொலைச்சிட்டு இருப்பீங்க. Driving licence number and date of birth இருந்தாலும் இப்போதும் எடுத்துக்கலாம். அதாவது டிரைவிங் லைசன்ஸ் நம்பரே கிடையாது, தொலைஞ்சிடுச்சுனாக்கா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய பே நேம், இதை வச்சு நம்ம driving licence number find out பண்ணிவிட்டு உடனே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா என்ன கேட்டுருந்தீங்க. அதே போல் வாட்ஸ்அப் நம்பர் பற்றி நான் சொல்கிறேன் பாருங்க, six three eight double one seven eight three four five இந்த அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் வந்து எடுத்துக்கலாம். நன்றி.